ஓம் மகா கணபதியே நமக. குருவாழ்க, குருவே சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோ மூலியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான டிசம்பர் மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா கன்னிராசி அன்பர்களுக்கான வீடியோ. இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு டிசம்பர் மாத கிரகநிலை ஆராயும் போது உங்களுடைய ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகம் ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். குருவின் பார்வையில் உட்கார்ந்திருக்கார். தெளிவாக சொல்லணும்னாக்கா ஒரே வார்த்தையில் பல நாள் பிரச்சனைகள் இந்த மாதத்தில் முடிவுக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டங்கள், சோதனைகள் நீங்கி சாதனைகள் படைக்கக்கூடிய ஒரு மாத காலகட்டமாக இந்த மாதம் உதயமாக போகுதுங்க. உண்மையாலுமே சொல்லப்போனால் கடந்த ஒரு ஒன்றரை வருட காலகட்டங்கள் கன்னிராசி அன்பர்களின் வாழ்க்கையில் புரட்டி போடக்கூடிய அளவுகளில் ஒரு சில மாற்றங்கள் நடந்துருச்சுன்னு சொல்லணும். முக்கியமாக திருமணமான கணவன் மனைவி உறவுகளில் இருக்கக்கூடிய குடும்பங்கள் நிறைய பிரிஞ்சு போனதை பார்க்க முடியுது. பல்வேறுபட்ட கஷ்டங்கள் இவங்களை சூழ்ந்துட்டுருச்சு, தொழில் தடை உருவா உருவாயிடுச்சுன்ற விதிங்க. இந்த விதிகளுக்கு எப்போதான் எனக்கு ஒரு தீர்வு கிடைக்கின்ற மாதிரி ஏங்கி தவித்துட்டு இருக்கக்கூடிய இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாத காலகட்டம் அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் உதயமாயிடுச்சுங்க. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது நாள் வரலுமே இந்த குரு பகவானின் அருள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சோதனைகளாக இருந்ததை பார்க்க முடிஞ்சுது. ஆனால் இந்த குரு பகவான் இந்த நேரத்தில் வக்ரம் பெறுகிறார் இந்த மாதத்தில். அப்போ உங்கள் ராசிக்கு ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் எப்பெல்லாம் வலிமை குறைகிறாரோ அப்போதான் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அனுபவிக்க முடியும். அவரெல்லாம் வலிமை பெறக்கூடிய காலகட்டத்தில் சோதனைகள் அதிகரிக்கின்ற விதிங்க. அப்போ கடந்த கால அமைப்புகள் குடும்ப ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பாதிக்கப்படணுன்ற விதி. அந்த கஷ்டங்கள் இந்த மாதத்தில் நீங்க போகுது. காரணம், உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல, அதுவும் தொழில் ஸ்தானத்தில் இந்த குரு பகவான் வக்ரம் பெறக்கூடிய காலகட்டங்கள். வக்ரம் அப்படின்றது வலிமை இழக்கக்கூடிய ஒரு அமைப்புன்னு தான் சொல்லணும். அப்போ இந்த குரு பகவான் வக்ரம் பெறக்கூடிய காலகட்டத்தில் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகன்ற விதியின் அடிப்படையில் இந்த மாதத்திலிருந்து உங்களோட வாழ்க்கையில ஒரு ஒளிமயமான எதிர்காலத்தை சந்திக்க போறீங்க. வாழ்க்கையில ஒரு நிம்மதியான பெருமூச்சு விடக்கூடிய காலகட்டங்கள். ஏதோ என்ன நடந்ததுன்னு தெரில, ஒரு புயல் மாதிரி வந்தது, ஒரு வாழ்க்கையே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி போயிடுச்சு. எங்கள் கணவன் மனைவி உறவுகள் உறவுகளிடையே பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப அந்யுன்யமாக இருப்போம். நாங்கள் என் மனைவியை குறை சொல்ல மாட்டேன், மனைவி என்ன குறை சொல்ல மாட்டாங்க. ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் ரெண்டு பேரும் சேர்ந்து நாங்கள் தீர்வுக்கு வருவோம். ஆனால் கடந்த ஒரு ஒன்றரை வருஷ காலகட்டமாக நாங்கள் ரெண்டு பேருமே பிரிஞ்சு நிற்கிறோம். நாங்கள் சொல்கிறது அவங்க கேட்டுக்கல, அவங்க சொல்கிறத நான் கேட்டுக்க முடியல, என்ன காரணம்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு முன்பு போல திரும்பவும் அந்த வாழ்க்கை பயணத்தை தொடரக்கூடிய ஒரு காலகட்டம் உதயமாக போகுது. எதிர்காலத்தில் ஒரு நல்ல ஒரு அமைப்புகளை பெற போறீங்கன்ற விதிங்க. அதனால் நீங்கள் எதுவும் கவலையே கொள்ள வேண்டிய அவசியங்கள் கிடையாது. இந்த மாத காலகட்டத்திலேருந்து உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு வளம் பெறக்கூடிய காலகட்டம் உதயமாக போகுதுங்க. அப்போ குடும்பத்தில் ஏதாவது சுப நிகழ்வுகளோ சுபகாரியங்களோ அழியா சொத்து சேர்க்கையோ வீடு மனை வாசல் வாங்குவது கட்டுவது குடிபெயர்றது குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்கிறது, இது மாதிரியான சுப நிகழ்வுகளை ஏற்படுத்தணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னாக்கா கன்ஃபார்மாக இந்த நேர காலகட்டத்தில் சுப நிகழ்வுகளை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டங்களாக உதயமாக போகுது. திருமணம், காது குத்து, மொட்டடிக்கிறது இந்த விதிகளுக்கும் இந்த நேரம் உதயமாகுதுங்க.
ஏன்னா வக்ரம் பெற்ற குரு பகவான் கு புதனின் பார்வை பெறக்கூடிய காலகட்டம். அப்போ குடும்பத்தை குடும்பத்தை குரு பகவான் பார்க்க இருக்கனால குடும்பத்தில் பல நாட்களாக நடைபெறாத ஒரு சில விஷயங்கள் கண்முன்னே நடக்கும். திருமணம் ஆகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வரும். குழந்தை பேர் இல்லாத நபர்களுக்கு குழந்தை பேர் கூடக்கூடிய காலகட்டங்கள், குடும்ப அபிவிருத்தி பெறக்கூடிய காலகட்டங்கள், உங்கள் குலதெய்வத்தில் வந்து கடா வெட்டு, காது குத்து, மொட்டடிக்கிறது, இது மாதிரியான சுப நிகழ்வுகள் ஏற்படுத்தக்கூடிய காலகட்டங்கள், தன பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உதயமாக போகுதுங்க. அடுத்ததாக பார்த்தோம்னாக்கா உங்களோட ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தை பார்க்குறார். நான்காம் இடம் வீடுமனை வாசல், வண்டி வாகன யோகங்கள், தாயார் உடல்நிலை சொல்லக்கூடிய இடம். அப்போ இந்த நேர காலங்களில் உங்களோட அம்மாவுக்கு உடல் பிரச்சனைகள் எதுவும் இருந்தால் உடல் பிரச்சனை வந்து மீண்டு வர போகிறீங்க. உடல் ஆரோக்கியம் தெளிவடைய போகுது. பழைய வீடு பழைய வண்டி வாகனங்களை விற்றுட்டு புதுமையாக வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாத காலகட்டத்தில் அதுக்கு வாங்குவதற்கான ஒரு யோக காலகட்டமாக இருக்குது. அதே போல் வீடு மனை வாசல் கட்டுவதற்கான யோக காலகட்டமாகவும் இந்த நேரம் வந்துட்டுருக்கு. அதனால் இந்த நேரத்தில் வீடு மனை வாசல் வாங்கணும் கட்டணும்னு நினச்சிங்கன்னா இந்த நேரத்தில் முகூர்த்தம் போட்டால் மிக விரைவாகவே க கட்டி முடிக்கப்படக்கூடிய ஒரு காலகட்டங்களாகவும் உதயமாகுது அப்படின்றீங்க. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னாக்கா உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தை இந்த குரு பகவான் பார்க்க இருக்கிறார். ஆறாம் இடம் ருணம், ரோகம், சத்துரு, எதிரி, பகை, கடன் சொன்னாலும் கூட ஆறாம் இடம் உத்தியோகஸ்தானம்னு இருக்குதுங்க. அப்போ கன்னிராசி என்பவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு காத்துட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் முக்கியமாக உய தொழில் சார்ந்த ஒரு விஷயம் அப்படின்ற சொல்லணுன்றதுங்க. அப்போ தொழில் சார்ந்த விஷயத்தில் வேலையே இல்லை அப்படின்னு எதிர்பார்த்துருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுக்கு வேலை வாய்ப்பு பெறக்கூடிய காலகட்டங்களாக உதயமாக போகுது. அரசு உத்தியோகத்துக்காக முயற்சி எடுத்துட்டீங்கன்னா கண் இந்த மாதத்தில் உங்களுக்கு அரசாங்க உத்தியோகத்தின் அமைப்புகள் உங்களோட வீட்டின் வாயில் கதவை தட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக உதயமாக போகுதுங்க. கடன் பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த மாதம் உதயமாக போகுதுங்க. இது எல்லாமே ஒப்பிட்டு பார்க்கும்போது ஏதோ ஒரு பல பல நாள் பிரச்சனைகள் ஒரு நாள் முடிவுக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டங்களாக உங்களுக்கு உதயமாக போகுது. அதனால் நீங்கள் எதுவும் கவலையே கொள்ள வேண்டாம். எதிர்கால அமைப்புகள் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்க போகுது. கன்னிராசி அன்பர்களுக்கு பழைய பிரச்சனைகள் முடிவுக்கு வந்துருச்சு. பிரிந்த சொந்தங்கள் எல்லாம் ஒன்றிணைய போகிறீங்க. முக்கியமாக கணவன் மனைவி உறவுகளில் பிரச்சனைகள் இருந்தால் அது மீண்டு வர போகிறீங்க. அல்லது கணவனுக்கு மனைவிக்கு உடல் ரீதியான தோ பாதிப்புகள் இருந்தாலும் அதை விட்டு விலகு வரக்கூடிய காலகட்டங்கள். ஒரு சோதனை, மிகப்பெரிய ஒரு சோதனையில் கடந்த ஒன்றரை வருஷ காலம் சிக்கியிருப்பீங்க. அது இதுக்கு எப்படா முடிவு முடிவு வரும் அப்படின்னு ஏங்கி காத்துட்டீங்கன்னா இது இந்த மாதத்துலேருந்து உங்களுக்கு அதுக்கான முடிவுகள் வரப்போகுது அப்படின்றீங்க. இது எல்லாமே முன்ஜென்ம கர்மாவின் பலன்கள் அப்படின்றது தெரியும் இல்லைங்களா? அப்போ முன்ஜென்ம கர்மாவின் பலன்களை அனுபவிக்கிறோம் அப்படின்னாவே பன்னிரெண்டாம் இடத்துல கேது இருக்கும்போது தான் அனுபவிக்க முடியும். அப்போ பன்னிரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறதுனால இந்த நேர காலங்களில் தீர்த்த யாத்திரைகளுக்கு போயிட்டு வழிபாடு செய்கிறது விசேஷத்தை கொடுக்கும். வாய்ப்பு கிடைச்சா திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோவில் அல்லது ராமேஸ்வரம் போயிட்டு கடலில் குளிச்சுட்டு அங்கே இருக்கக்கூடிய தெய்வத்தை வழிபாடு செய்துட்டு வந்தீங்கன்னா முன்ஜென்ம கர்மாவின் பலன்களை விட்டு விலகுறதுக்கான காலகட்டம் உருவாகுது. அதனால் திருமணம் ஆகாத நபர்கள் திருமண வாய்ப்புகளும், குழந்தை பேர் இல்லாத நபர்கள் குழந்தை பேரும், ஒரு சுப நிகழ்வுகளும் சுபகாரியங்களும் செய்யக்கூடிய அமைப்புகள் உருவாகுது. சரியான விதத்தில் இதுக்கு பிறகு பயன்படுத்துங்க. உங்களோட சுயஜாதத்தையும் ஒரு முறை எடுத்து பார்த்துட்டு முயற்சி எடுத்தால் எதிர்கால அமைப்புகள் உங்களுக்கு சாதகமாக இருக்குன்றீங்க. மற்ற விதத்தில் உங்களுக்கு எந்த விதத்தையும் தோஷங்கள் பாதிப்பு கிடையாது. சீரும் சிறப்புமாக இருப்பீங்க, நலமாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.
கன்னிராசி டிசம்பர் மாதத்திற்கு கடந்த காலங்களில் இருந்த போராட்டம், கடந்த காலங்களில் இருந்த திண்டாட்டம், கடந்த காலங்களில் இருந்த பிரச்சனைகளுக்கு எல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய நேரம் இந்த கடைசி நேரம். ஐயா, இந்த வருஷமாவது எனக்கு ஒரு நல்லது கிடைக்கும், இந்த வருஷத்துலேருந்தாவது என் பிள்ளைகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், என் பேரம்பத்தியும் நல்லா இருக்கணும், அப்பா அம்மா நல்லா இருக்கணும், எதிர்பார்த்த சொத்து பத்துக்கள் வரணும், இதெல்லாம் நம்ம கேட்கணும். அப்படிப்பட்ட, அதாவது எதிர்பார்ப்பு எதிர்பார்ப்பே இல்லாத ராசி, எதிர்த்து நிற்காத ராசி, எதிர்பார்ப்பே இல்லாத ராசி, எதிர்த்து எதற்கும் துணிவில்லாமல் எதிர்க்காத ராசி, அனுசரணையான ராசி, அன்புக்குரிய ராசி, பண்புக்குரிய ராசி, பகட்டே கிடையாத ராசி, இருப்பதை சிறப்பாக கொண்டாடப்படும் ராசி, வெளிநாட்டுக்குரிய ராசி, விவேகத்துக்குரிய ராசி. இந்த இடத்துல விவேகம்னா அறிவு சார். கன்னிக்கு அதிகாரி புதன், அதனால விவேகம். எவ்வளவு தெளிவு பார்த்தீங்களா கன்னிக்கு, எவ்வளவு மதிப்பு, எவ்வளவு மரியாதை. உபய லக்கணம், உபய ராசி. உங்களுக்கு வில்லங்களா இருக்கிறவங்களே நாலாம் இடமும் ஏழாம் இடம் குரு தான். தயவு செய்து கன்னி ராசி நேயர்களுக்கு கடந்த காலங்களில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணை விட இருபத்தி நாலு பெஸ்ட்டு, இருபத்தஞ்சு கொஞ்சம் லைட். ஏன்னா உங்களுக்கு குரு பலம் மு முடிஞ்சிருச்சு, குரு பலம் முடிஞ்சிருச்சு. இந்த இருபத்தஞ்சுக்கு வரும்போது குரு பலம் முடிஞ்சிருச்சு இல்லை. அதனால உங்கள் தசாபுத்தி, உங்களுடைய லக்கணம் எல்லாத்தையும் கணித்து உங்கள் ஜாதகத்தில், உங்கள் ஜனஜாதகத்தில் எப்படி இருக்குதுலாம் புரிந்து கொண்டு அதை நிறைவேற்றினால் நிச்சயமாக கன்னி ராசிக்கு கடல் கடந்து போகக்கூடிய ராசி, பயப்படாத ராசி. போவோம் ஐயா, எங்கே வேணாலும் போவோம், சம்பாதிக்கணும், அவ்வளோதான். அந்த சம்பாதிக்கிற நோக்கம் நிறைய உண்டு, தாய்மை பண்பு அதிகம் உண்டு, கொஞ்சம் சுயநலமும் உண்டு. கிரே சூப்பர் மார்க்கெட், தானியங்கள், இம்போர்ட் எக்ஸ்போர்ட், அந்த என்ன சொல்லுவோமே, இந்த பணம் சம்மந்தப்பட்டது, பொருளாதாரம், State Bank of India, I T department, I T department, E D department, அதானே ஐடி, எல்லாமே நீங்கள் தான். பேங்க்கு முதற்கொண்டு எல்லாம் நீங்கள் தான். அந்த அளவுக்கு செல்வாக்கூட இருக்கணும் உங்கள் ஜாதக பிரகாரம். அப்படி இருந்து கொண்டால் நிச்சயமாக கன்னி ராசி, உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு மூணில் இருக்காரு, உங்கள் ராசிக்கு ரெண்டில் சுக்கிரன், ரொம்ப சுகத்தை, அதான் ரெண்டுக்கு உரியவர் ரெண்டில் இருக்கார்.
உங்க ரெண்டு ஸ்தான பலம் பெற்று சுக்கிரன் ரெண்டுல இருக்காரு. எல்லா தேவையும் பூர்த்தி பண்ணக்கூடியவர், எல்லா தேவையும் பூர்த்தி பண்ணக்கூடியவர். உங்க ராசிக்கு மூணுல சூரிய புதன் வேற இருக்காங்க. அப்ப சூரிய புதன் கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அடுத்து உங்களுடைய ராசிக்கு நாலு செவ்வாய், கொஞ்சம் கவனம். தாயாருடைய உடம்பு கவனம், தனது உடம்பும் தாயார் உடம்பும் கவனம். அப்படிலாம் இருந்து கொண்டா நிச்சயமாக இந்த டிசம்பர் மாதம் ஆங்கிலத்துக்கு கடைசி மாதம் தெரியாது, முதல் மாதம் மாதிரி தெரியும், புத்தாண்டு மாதிரி தெரியும், ஜனவரி மாதிரி தெரியும். அப்போ உங்களுக்கு நான் மேற்கொண்ட தொழில் கான்ட்ராக்டுனாலும் சரி, கமிஷன் தொழில்னாலும் சரி, எஸ்பிஐ பேங்க்குனாலும் சரி, பேங்க்குனாலும் சரி, எந்த அது சூப்பர் மார்க்கெட்டாலும் சரி, எல்லாம் வெளிநாடு நிறைய கன்னி ராசிக்காரங்க வெளிநாடு போய் ஆகணும். கன்னி ராசிக்காரங்க வெளிநாடு போய் ஆகணும். அப்படிப்பட்ட கன்னி ராசி நேயர்களுக்கு நாலுக்கும் ஏழுக்கும் மட்டும் கவனம், நாலுக்கும் ஏழுக்கும் உரியவர்கள் மட்டும் கவனம். மீதி அடிச்சு நொறுக்குங்க. உங்க தசை பத்தி பார்த்துக்குங்க. உங்க ராசிநாதன் நல்லா இருக்கார், கவலையே வேண்டாம். உங்க ராசிக்கு பதினொன்னுல குரு உச்சம். உங்க ராசிக்கு பதினொன்னுல பிடிக்காத பகையாளி குரு உச்சம். எத்தனை நாளைக்கு? அஞ்சு பன்னெண்டு. அதனால அதை ஒரு பொருட்டா நம்ம எடுத்துக்கிற வேண்டிய அவசியம் இல்லை. இருக்கிறார் குரு இருக்கார், அவ்வளவுதான். ராசிக்கு குரு லாபாதிபதியா இருக்கிறார். அடுத்த போனா பத்துக்கு போக போறாரு. உங்க ராசிக்கு பத்துக்கு போக போறாரு, அவ்வளவுதான். இப்ப பதினொன்று இருக்கா பத்துக்கு போக போறாரு. பத்துல போனா இன்னும் சிறப்பு தானே. மிதுனத்துக்கு போயிட்டா பத்தாம் இடம் தானே. பத்தாம் இடத்துக்கு போகும்போது ரொம்ப சிறப்பு. அப்ப கன்னி ராசிக்கு ரெண்டுக்குரிய ரெண்டுல சுக்கிரன் கண்டிப்பாக இருக்கிறார். அடுத்து பன்னெண்டுல கேது. போராட்டம் கொஞ்சம் இருக்கும். அந்த போராட்ட நேரத்துல விநாயக பெருமான் வழிபாடு. அந்த போராட்ட நேரத்துல விநாயக பெருமான் வழிபாடு பண்ணுவது சால சிறந்தது. ஏன்னா விநாயகருங்கிறது முழு முதற் கடவுள், எல்லாத்தையும் தாங்கக்கூடியவர், எல்லா தடையும் தகர்த்தெறியக்கூடியவர். அப்படிப்பட்ட கன்னிராசி நேயர்களுக்கு ஹஸ்த நட்சத்திரமே அதுல இருக்குது. ஹஸ்த நட்சத்திரமே இருக்குது கன்னிராசியில. ஹஸ்தம், சித்திரை, உத்தரம், உத்தரம், ஹஸ்தம், சித்திரை மூணு பேருமே வில்லங்க பிடிச்சவங்க, மூணு பேருமே பிரஸ்டீஜ், மூணு பேருமே எதை கேட்டாலும் கொடுப்பாங்க. அது தெரியுமா? எதை கேட்டாலும் கொடுப்பாங்க. ஏன்னா மூணு பேருமே ஒரு குரூப்பு, ஒரு கேம், ஒரு டீம். தந்தையார், தாயார், தனையன், இந்த மூணு பேர் இருக்கிறதுனால மகத்தான ராசியா மாறும். இதுக்கு உபய உபயலக்கணம் உபயராசி, ஏற்கனவே உபயலக்கணம் உபயராசி. அப்படி இருக்கும்போது நிச்சயமாக எதிர்காலம் சிறப்பாக அமைவதற்கு உங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கொண்டால் இந்த டிசம்பர் மாதத்தை நீங்கள் அப்படியே நகர்த்தி விடலாம். டிசம்பர் மாதத்தை நீங்கள் அப்படியே நகர்த்தி விடலாம். ஹயக்கிரிவர் வழிபாடு, லட்சுமி நரசிம்மர் வழிபாடு, லட்சுமி நரசிம்மர் வழிபாடு நல்லா பண்ணுங்க. கண்டிப்பாக பெருமாள் சம்பந்தப்பட்ட துளசி எங்கே இருந்தாலும் ரெண்டு துளசி எடுத்து தீர்த்தத்தில் போட்டு சாப்பிட்டு ரெண்டு நெய் தீபம், நெய் தீபம் கன்னி ராசி, ரிஷபராசி, துலாம் ராசி கண்டிப்பாக நெய் தீபம் தான் ஏற்றணும். இந்த நாலு ராசி நெய் தீபம் தான் ஏற்றணும். அப்படி ஏற்றி வந்தால் கண்டிப்பாக வாழ்க்கையில் பிஸ்னஸை, கமர்ஷியலாக, கல்வியாக, தொழிலாக, உடம்புக்குவா, மருத்துவமாக, வெளிநாடா எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய ராசி தான் கன்னி ராசி என்பதில் மாற்று கருத்தில். மேற்கொண்ட வழிபாடுகளை மறக்காமல் செய்யுங்கள்.
கன்னி ராசி நேயர்களே, கன்னி ராசியில பிறந்த உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வரக்கூடிய கடைசி மாதம் சொல்லக்கூடிய டிசம்பர் மாதம் எந்த மாதிரியான மாற்றங்களை இந்த கன்னி ராசிக்கு கொடுக்க போறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி கன்னி ராசிங்காருங்க, அதாவது பழமொழி சொல்லுவாங்க, கால் வச்ச இடத்துல எல்லாம் கன்னி வெடின்னு சொல்ற மாதிரி அவ்வளவு ஒரு கஷ்டத்தை தாங்கிட்டு இருக்கக்கூடிய ராசி எனக்கு தெரிஞ்சு கன்னி ராசிக்காரங்க. ஏன்னா கன்னி ராசிக்காரங்களுக்கு எதனால சொல்ற அப்படின்னா, இப்ப நடக்கக்கூடியது வந்து கண்டக சனி நடந்துட்டு இருக்கு. கண்டக சனி அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, பொதுவாகவே நிறைய ஒரு சில கண்டமெல்லாம் தப்பிச்சிருப்பீங்க. கீழே உளுந்து வர்றது, அடிப்படுறது, தேயில் போடுறது, கட்டு கட்டுறது, அல்லது பார்த்துட்டீங்கன்னா இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில ஒரு சில விரை செலவெல்லாம் கண்டிப்பா உங்களுக்குள்ள நடந்திருக்கணும். சரிங்களா? ஏன்னா இன்னைக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா இப்போ உங்களுக்கு நடக்கிறது வந்து என்ன அப்படின்னா, அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடியது வந்து கண்டக சனி. இன்னைக்கு அந்த கண்டக சனி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, பொதுவாகவே இன்னைக்கு ஒரு கிணத்துல போட்ட ஒரு கல்லு மாதிரி கிடக்கிற ராசி எனக்கு தெரிஞ்சு கன்னி ராசிக்காரங்கன்னு சொல்லலாம். இது எப்ப இருந்துங்க இந்த மாதிரி இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து உங்க நிலைமை இப்படிதான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளார சண்டை, பெத்த பிள்ளைகளுக்குள்ளார வாக்குவாதம், தாய் தந்தைக்குள்ளார ஒரு போராட்டம், சொன்ன காரியம் செய்ய முடியாம, எடுத்து வச்ச காரியமெல்லாம் தடையாயிட்டு, கொடுத்த இடத்துல வாங்க முடியாம, வாங்கின இடத்துல கட்ட முடியாம, வெச்ச நகையை திருப்ப முடியாம, மொத்தத்துல இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கை எதை நோக்கி போகுது அப்படின்னு பல கேள்விக்குறியா இருக்கக்கூடிய ராசி இந்த கன்னிராசி. ஏன்னா இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு வந்து இந்த ஒன்பது மாசமாவே சுத்தமா நல்லா இல்லை. குறிப்பா இந்த நாலரை மாசமா, அதாவது ஜூலை மாசம் பதிமூணாம் தேதியில இருந்து இன்னும் ரொம்ப நல்லா இல்லை. சரி, இப்படி இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த டிசம்பர் மாசத்தோட பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே மாறப்போகுது. எனக்கு தெரிஞ்சு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வரக்கூடிய கடைசி மாதம் சொல்லக்கூடிய இந்த டிசம்பர் மாசத்துல கண்டிப்பா உங்களுக்கு வந்து வளர்ச்சி பாதையில நீங்க அற்புதமா பயணிக்க போறீங்க. சரிங்களா? அந்த பயணிக்க போறதுக்கு உண்டான வாய்ப்பு என்னென்ன, எதனால அது மாதிரி நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல உங்க ராசியாதிபதி யாரு? புதன் பகவான். அந்த புதன் பகவான் இப்ப எங்க இருக்கிறாருன்னா, உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துல தனஸ்தானத்தில் இருக்கிறார்.
தனஸ்தானத்துல போய் உட்காரும் போது என்ன பண்ணுவார்னா, தனம்னா பணம். வீடு ஃபுல்லா காசு வச்சிருந்த காலம் போய் வீட்டுல நாலு காசு எங்க இருக்குமோ அப்படின்னு தொலாவுற காலத்துக்கு இப்ப வந்துட்டீங்க. சரிங்களா? அப்படி வந்த காலம் பார்த்துட்டீங்கன்னா நூறு சதவீதம் இப்ப உங்களுடைய நேர காலத்துக்கு எப்படி பார்த்தாலுமே சரி, சரிங்களா? முதல்ல ஒரு ஆறு நாள், ஏன்னா புதன் பகவான் முதல்ல ஆறு நாளைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாம் இடத்துலதான் இருப்பார், துளாராசியில தான் இருப்பார். அப்ப இந்த ரெண்டாம் இடம் சொல்றதை நம்ம என்ன சொல்றோம்? தனஸ்தானத்தில் இருப்பார், குடும்பஸ்தானத்தில் இருப்பார், கல்வி ஸ்தானம், வாக்குஸ்தானம், இது நாலு சேர்ந்ததுதான் ரெண்டாம் இடம். அப்ப உங்களுக்கு வந்து என்ன ஆகும்? தனம் மாற்றங்கள் ஏற்படும். ஏன்னா இதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து நீங்க லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்கிட்டு இருந்தாலும், கோடிக்கணக்கான வச்சு அதாவது ரொட்டேஷன் பண்ணிட்டு இருந்தாலும், இன்னைக்கு நிலைமை எல்லாமே உங்களுக்கு பணம் அப்படி அப்படியே லாக் ஆயிடும். கொடுத்த காசு வாங்க முடியாம, வாங்கின கடனை கட்ட முடியாம, எடுத்த ஆர்டரை கம்ப்ளீட் பண்ண முடியாம, நம்ம கிட்ட வேலை செய்யறவங்களா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அவங்களுடைய நிலைமை நல்லா இருக்குது, நம்ம அவங்க நிலைமை விட நம்ம நிலைமை மோசமா இருக்குன்னு சொல்ற மாதிரி பல துன்பங்கள் அனுபவிச்சிருந்தாலும் முதல்ல ஆறு நாளைக்கு உங்க ராசியாதிபதியே, அதாவது போய் நீங்க ரெண்டாம் இடத்துல போய் உட்கார்ந்து இருக்கக்கூடிய காலத்துல இந்த பணம் பரிமாற்றம் இருக்கு பாத்தீங்களா, அது எல்லாமே அந்த தடைகள் எல்லாம் உங்களுக்கு விலகிடும், நீங்க பயப்படவே வேண்டியதில்லை. அடுத்தது அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, உங்களுக்கு ஆறாம் தேதியிலிருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் அவர் வந்து உங்களுக்கு வந்து கரெக்டா தைரிய ஸ்தானத்துக்கு போயிடுவார். அப்போ நிறைய தெம்பு கொடுத்துருவார், பலத்தை கொடுத்துருவார். நம்மளால முடியும், நமக்கு ஏதோ ஒரு சின்ன சர்க்கிள், அதனால நம்ம கஷ்டப்பட்டது என்னமோ உண்மை, இதுக்கு மேல நம்மளோட வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்ற அளவுக்கு அந்த புரிதல் உங்களுக்குள்ளார கொடுத்துருவார். சரிங்களா? ஏன்னா முதல்ல வந்து நமக்கு வந்து ஸ்டார்டிங் ட்ரபிள் மாதிரி முதல்ல ஆரம்பிக்கிறது தான் கஷ்டம். அந்த ஆரம்பிக்கிறது வந்து ஒரு ஆறு நாள்ல உங்களுக்கு ஆரம்பிச்சு கொடுத்துட்றாரு. அதுக்கப்புறம் வந்து ஆறு தேதியிலிருந்து இருபத்தி ஒன்பது வரைக்கும் தைரியஸ்தானத்துல போறதுனால உங்க தொழில் மாற்றம், கல்வியில மாற்றம், அலுவலகத்துல மா மாற்றம், நீங்க வேலை செய்யற இடத்துல மாற்றம், இது எல்லாமே உங்களுக்கு ஓரளவுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருவார். அப்ப அந்த இருபத்தி ஒன்பது தேதிக்கு மேல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நாலாம் இடத்துக்கு போயிடுவார், தனுசு ராசிக்கு போயிடுவார் மூணு நாளைக்கு, இருபத்தி ஒன்பதாம் தேதியில இருந்து முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும். அப்ப சுகஸ்தானத்துல உட்காரும் போது இந்த மண்மனை சார்ந்த விஷயம் இருக்கு பாத்தீங்களா? சார் நான் இடம் வாங்கினேன், ஆக்சுவலா என்னால கிரையம் பண்ண முடியல, அது எனக்கு தடையாவே இருக்குது, கையெழுத்து போட்டு கொடுக்கல, இல்ல பூர்வ சொத்துல வெள்ளைங்க, இல்ல நான் சம்பாரிச்ச சொத்து எனக்கு கை கொடுக்கல, இந்த மாதிரி சில தடைகள் இருக்குது, இது எல்லாம் விலகுமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பா அந்த குறிப்பை மூணு நாளைக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? ஏன்னா கிட்டத்தட்ட நான் சொன்ன மாதிரி முதல்ல பாத்தீங்க அப்படின்னா அதாவது ஆறு தேதிக்கு ஸ்டார்ட் பண்ணி விட்டுட்டாலும் அடுத்தது இருபத்தி ஒன்பது தேதி வரைக்கும் நல்லா இருக்குது. அடுத்தது மூணு தேதிக்கு உண்டான வளர்ச்சிகள் கண்டிப்பா நீங்க பார்க்கலாம். இப்படி இருக்கும்போது உங்களுக்கு வந்து தைரியஸ்தானத்துக்கு அதிபதி யாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா கட்டான்றது வந்து பார்க்கும்போது செவ்வாய் பகவான். தைரியஸ்தானத்துக்கு அதிபதி தைரியஸ்தானத்திலேயே உட்கார்ந்து இருக்கிறாரு பாத்தீங்களா, அற்புதமான ஒரு காலம். உங்களுக்கு தைரியஸ்தானம்னா யாரு? செவ்வாய் தான்.
அந்த தைரியஸ்தானத்துக்கு அதிபதி தைரியஸ்தானத்திலே உட்கார்ந்துருக்கிறாரு. அப்ப இது போல உங்களுக்கு மீண்டும் தைரியஸ்தானத்துக்கு அதிபதி தைரியஸ்தானத்துல உட்காரம்னா ஒன்றரை வருஷம் நீங்க வெயிட் பண்ணணும். அப்ப இந்த செவ்வாய் பகவான் பாத்தீங்கன்னா முதல் ஏழு நாளைக்கு தைரியஸ்தானத்துக்கு அதிபதி தைரியஸ்தானத்திலேயே உட்கார்ந்து இருக்கிறதுனால முதல் ஏழு நாள் இருக்கு பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க வச்சு எதிர்பார்க்கறது ஒரு விஷயங்கள் கண்டிப்பா உங்களுக்கு கைக்கூடி வரும். ஒவ்வொருத்தருடைய நோக்கம் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஒருத்தர் தொழில் சார்ந்த நோக்கமா இருக்கும், ஒருத்தருக்கு திருமணத்தை சார்ந்த நோக்கமா இருக்கும், ஒருத்தருக்கு குழந்தை பாக்கியத்துக்கு உண்டான நோக்கமா இருக்கும், ஒருத்தருக்கு அரசியல் இருக்கும், ஒருத்தருக்கு வந்து பார்த்தோம்னா தொழில் இருக்கும். எல்லாத்தருடைய மனசு ஒரே மாதிரி இருக்காது. அப்ப அவங்க எண்ணம் போல் வாழ்க்கைன்ற மாதிரி உங்களுடைய எண்ணம் எது நீங்க நினைக்கிறீங்க, அந்த பிராப்தம் உங்க ஜாதகத்துல இருக்கா? அப்படி இருந்துருச்சு அப்படின்னா அந்த ஏழு நாள் போதும். நல்லது நடக்கிறதுக்கெல்லாம் நாலு வருஷம் தேவையில்லைங்க, நாலு நாள் போதும். நமக்கு ஆண்டவன் ஆயிரம் வருஷம் கொடுக்கல, கொடுத்திருந்தா தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் விட்டு தள்ளுங்க, எனக்கு வேண்டாம், நான் ஒரு ஐம்பது வருஷம் வாழ்ந்துக்கிறாங்களாம். ஆனா இந்த காலம் அப்படி இல்லை, நாலு நாள் வாழ்ந்தா கூட நல்லா வாழணும். தைரியஸ்தானத்துக்கு அதிபதி தைரியஸ்தானத்திலேயே உட்காந்துருக்கக்கூடிய காலம் முதல் ஏழு நாள் இருக்கு பார்த்தா சூப்பரா இருக்கும். அதுக்கப்புறம் வந்து சுகஸ்தானத்துக்கு போயிடுவாரு. அப்ப சுகஸ்தானத்துக்கு போகக்கூடிய செவ்வாய் பகவான் நிச்சயமா உங்களுக்கு என்ன பண்றாரு அப்படின்னா உழைப்புக்கு தகுந்த உயர்வு கொடுக்கிறாரு, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி கொடுக்கிறாரு. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த உடைய வாய்ப்பு உங்க ஜாதகத்துல மட்டும் இருக்கான்றதை மட்டும் பார்த்துக்கோங்க, நிச்சயமா உங்களுக்கு நல்லதே நடக்கும். சரிங்களா? அடுத்தது பார்த்துட்டுனா உங்களுக்கு குரு வந்து பதினொன்னாம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறாரு. குரு வந்து பதினொன்னாம் இடம் கடகராசியில அது உச்சத்துல இருந்தாரு. அப்படி இருந்த குரு வந்து நல்லது ஏன் எனக்கு கொடுக்கல அந்த கேள்வி அந்த இடத்துல வருது. எதனால வரலன்னா உங்களுக்கு கண்டகச்சனியே இருக்கிறதுனாலதான் உங்களுக்கு மேக்சிமம் எதுவுமே உங்களுக்கு பெருசா அவர் வந்து சப்போர்ட் பண்ணல. ஆனா இருந்தாலும் இப்ப அடுத்தது என்ன பண்றாரு, இந்த டிசம்பர் மாசம் ஆறாம் தேதி அன்னைக்கு குரு பகவான் மீண்டும் எங்க போறாருன்னா அவர் வந்து மிதுன ராசிக்கே போறாரு. அப்ப மிதுன ராசிக்கு போகக்கூடிய குரு பகவான் அவர் வந்து வக்கரத்துல இருக்கிறதுனால நிச்சயமா உங்களுக்கு நற்பலனை கொடுத்தே தீர்வார். இதே வக்கரத்துல இல்லாம இயல்பு நிலையில இருந்தா இருந்தாருன்னா பத்தாம் இடத்துல உட்கார்ந்தாருன்னா பத்தில் குரு உட்கார்ந்தால் பதவி கூட பறி போகிறன்ட்டான். அப்ப உங்களுக்கு பத்துல குரு உட்கார்ந்து வக்கரத்துல தான் இருக்கிறாரு. அதனால இந்த மாசம் உங்களுக்கு சூப்பரா தான் இருக்கும், நீங்க பயப்பட வேண்டாம். அப்ப குரு போய் பத்துல உட்காரும் போது சொந்த தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு, ஆரம்பிச்ச தொழில் நல்லபடியா ரன்னிங் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு, அதாவது தொழிலை சாதிக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு, பத்து ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு கண்டிப்பா உங்களுக்கு கொடுக்குறாரு. ஏன்னா குரு வந்து இப்ப வக்கரத்தில் இருக்கிறார், அதுதான் உங்களுக்கு வந்து ஒரு பிளஸ் பாயிண்ட்னு எடுத்துக்கலாம். புரியுதுங்களா? அப்ப குரு பகவான் வந்து உங்களுக்கு வக்கரத்தில் இருக்கிறதுனாலதான் உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புன்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? அப்ப இதே வக்கரத்தில் இல்லைன்னா கண்டிப்பா நீங்க என்னதான் தேனெல்லாம் பூசி தெருவெல்லாம் உருண்டுறனால ஒற்றை மண்ணு தான் ஒட்டுன்ற மாதிரி பெருசா ஒன்றும் உங்களுக்கு சப்போர்ட் கொடுக்க மாட்டார். ஒண்ணு. ரெண்டாவது, இப்ப சனி பகவான் வந்து நவம்பர் இருபத்தி எட்டுல வக்கரம் வந்து நிவர்த்தி அடைஞ்சிட்டாரு. அப்போ வக்கரம் நிவர்த்தி அடைஞ்சிட்டாருன்னா அதாவது ஆப்போசிட்ல போனவர் இப்ப வந்து இயல்பு நிலைக்கு வராரு. அப்படி வரக்கூடிய நேரத்துல நீங்க கன்னி ராசிக்காரங்களுக்கு நீரு, நெருப்பு, எண்ணெய், தண்ணி, வண்டி, வாகனம், குடுக்கல் வாங்கல், குறிப்பா பண விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க.
ஏன்னா இப்ப உங்களுக்கு வந்து சனி பகவான் மீண்டும் இயல்பு நிலைக்கு திரும்பிட்டாரு. அப்படி இயல்பு நிலைக்கு திரும்பிட்டாருன்னா உங்களுக்கு கண்டக சனியா இருக்கிறதுனால கண்டிப்பா சில பாதகத்தை தான் கொடுப்பாரு. அது கொடுக்குற நேரத்துல முடிஞ்ச வரைக்கும் உங்க ஜாதகத்தை பார்த்துட்டு சுப விரயம் பண்ணிட்டீங்க அப்படின்னா தலைக்கு வர்றது தலப்பா கூட போயிடும். சரிங்களா? அதனால என்ன பண்ணலான்றதை மட்டும் முதல்ல யோசிங்க. உங்க ஜாதகத்தை பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஒவ்வொரு காரியமும் உங்களுக்கு கண்டிப்பா கை கொடுக்கும். சரிங்களா? அப்ப இது போக பார்த்தா மாதகிரகன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் இப்ப உங்களுக்கு மூணாம் இடத்துல தைரியஸ்தானத்தில் இருக்கிறார். அப்படி பார்க்கும்போது இந்த மாசத்துக்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தைரியத்தை கொடுக்கறது யாருன்னா சூரியன் மட்டும்தான். முதல் பதினாறு நாளைக்கு வந்து சூரியன் தைரியஸ்தானத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பா நீங்க வந்து மனசுக்குள்ளார நிறைய தெம்பு இருக்கும். இதை நம்ம பண்ணலாம், நம்மளால முடியும், நம்ம சாதிப்போம், நாமளும் வாழ்ந்து காட்டுவோம், மற்றவங்களை எதிர்பார்க்காத நம்ம வளரலாம், இது போல நிறைய உங்களுக்கு எதிர்பார்ப்புகள் இருக்கும். அந்த எதிர்பார்ப்புக்கு முதல்ல பதினாறு தேதி வரைக்கும் உங்களுக்கு சூரியன் சப்போர்ட் பண்றாரு. பதினாறு தேதிக்கு மேல மூணாம் இடத்துல இருக்கிற சூரியன் நாலாம் இடத்துக்கே போறாரு. அப்ப நாலாம் இடத்துக்கு சூரியன் போயிட்டாருன்னா கண்டிப்பா ஏதோ ரூபத்துல பாத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அனுபவத்தை கலந்த ஒரு கண்டிப்பான்றது ஒரு மாற்றத்தை கொடுக்கிறார். அதனால எது எப்படியோ இந்த உடைய கட்டன்றது இந்த வருஷத்தினுடைய கடைசி மாதம் உங்க வாழ்க்கையில நிறைய திருப்பு முனைகளை அது கொடுக்க போறாரு. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஜாதகத்தை தயாரா இருக்காரா, தயாரா வச்சுக்கோங்க. ஜாதகம் தயாரா இருக்கா, தயாரா இருந்துருச்சு அப்படின்னா என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாது அது முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அது தெரிஞ்சுக்கிட்டாவே நம்ம வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு அப்டேட் ஆயிடலாம். புரியுதுங்களா? மொத்தத்துல இந்த உடைய டிசம்பர் மாசம் உங்களுக்கு நிறைய அனுபவங்கள் கொடுக்க போகுது, நிறைய மாற்றங்களை பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆ அஞ்சோட இந்த டிசம்பர் மாசத்தோட கிட்டத்தட்ட உங்களுடைய எல்லா பிரச்சனைக்குமே ஒரு சொல்யூஷன் கிடைக்க போகுது. அதுக்கு ஆதாரம் என்ன, என்ன கிரகம் பலமா இருக்குது, என்ன பலவீனமா இருக்குதுன்றதை மட்டும் ஒரு தடவை உங்க ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. சரிங்களா? சரி நேயர்களே, உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.